யாழ்ப்பாண ரயில் நிலையம் யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான தனித்துவமான அடையாளங்களில் இதுவும் ஒன்றாகும். யாழ்ப்பாண ரயில் நிலையத்தின் தூய்மை தொடர்பிலேயே நாம் உங்களுக்கு செய்தி அறிக்கையிடுகின்றோம். இன்று மக்கள் அதிகளவில் சஞ்சரிக்கும் இடத்தை அழகாக வைத்திருக்க வேண்டியதன் அவசியத்துக்கான சிறந்த உதாரணமாக யாழ் ரயில் நிலையம் திகழ்கின்றது. நீண்ட காலமாக தொடர்பற்று இருந்த கொழும்பு யாழ்ப்பாணம் தொடர்புக்கு யாழ் தேவியும் யாழ் ரயில் நிலையமும் வலு சேர்த்தது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. யாழ்ப்பாண ரயில் நிலையத்தின் அழகும் பிணைப்பும் மாத்திரமின்றி அதன் தூய்மையும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இன்று வெகுவாக ஈர்த்து வருகின்றது.
உண்மையில் நாங்கள் பல கடந்த வருடங்களுக்கூட ஒப்பிட்டு பார்க்கல நிறைய ஒரு நல்ல வேலை திட்டமாக இந்த ரயில்வே நிலையம் புனரமைக்கப்பட்டு சிறப்பாக யாழ்ப்பாணத்தில் நல்ல தரமான ஒரு புகையிரத நிலையமாக அனைத்தும் வந்திருந்தாலும் யாழ்ப்பாண புகையிரத நிலையம் எங்களுக்கு அனைத்து வசதிகளோடையும் சிறப்பாகவும் உத்தியோகத்தர்களுடைய வழிகாட்டல்கள் சிறப்பாக அனைத்திலும் நன்றாக இருக்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன் மிகவும் துப்புரவாகவும் தூய்மையாகவும் இருக்குது. நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புக்கு பயணிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். உண்மையிலேயே எந்தவித ஒரு அசௌகரியங்களும் இல்லாமல் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
முந்தின மாதிரி இல்லாமல் நல்ல சிக்கல்கள் ஒன்றும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. ஈஸியாக போகக்கூடிய மாதிரி இருக்குது. வாஷ்ரூம் எல்லாமே நல்லா கிளியராக இருக்குது.
யாழ்ப்பாண ரயில் நிலையத்தை சுத்தமாக வைத்திருக்க முடியுமாயின் நாட்டின் அனைத்து பொது போக்குவரத்து தளங்களையும் ஏன் எம்மால் சுத்தமாக வைத்திருக்க முடியாது? சுத்தமிலா இடங்கள் தோறும் சுகாதாரம் பெருக்கிடு. சுத்தம் தமது கடமை என எண்ணிடு. சுத்தத்தை பேணி உலகையே மாற்றிடு.